இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor, 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034. Kanchipuram railway ரோட்டில் உள்ள அறிஞர் அண்ணா மாவட்ட விளையாட்டுத் திடலில் காலை 8:30 மணியளவில் Phoenix Judo Ryu Karate Do Association of India, PKM Phoenix Silambam Association of India, master K Murali ஏற்பாட்டில் 4 வயது முதல் 21 வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் மற்றும் 60 வயது வரை உள்ள மாஸ்டர்கள் என 500 நபர்கள் கலந்து கொண்டு 100 நிமிடம் 60 நொடிகள் இடைவெளி விடாது தொடர்ந்து நங்குசா மற்றும் சிலம்பம் சுற்றி International Pride Book of World Records உலக சாதனையினை நடத்தி காட்டினார்கள். இந்த உலக சாதனை நிகழ்வில் சென்னை, வேலூர், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, நாகப்பட்டினம் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் International Pride Book of World Records நிறுவனர் மற்றும் பன்னாட்டு இயக்குனர் Grand Master AMP Doctor Pradeep Chandradas அவரது குழுவினர்கள், வழக்கறிஞர் சுரேஷ் குமார், சிவகுமார், சீனிவாசன், விக்னேஷ், ரகுபாலன், பிரபு மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக காஞ்சிபுரம் மாவட்ட விளையாட்டு அலுவலர் சாந்தி, பள்ளி கல்வித்துறை துணை ஆய்வாளர் பாலச்சந்தர், Mister India body builder அல்லா பாஷா மற்றும் கராத்தே மாஸ்டர்கள், சிலம்பம் மாஸ்டர்களான Kyoshi Gnanamoorthy, Renzi Gunasekaran, Kyoshi Vedachalam, Sensei Murugan, Grand Master Doctor John Alex, silambam master Kamakoti, Shihan Subramanian, karate மற்றும் சிலம்பம் master Anandan, Shihan Sridhar, Rudrakalathi, Sensei Doctor Vijay, Sensei Anandan, cinema stunt master Pasai Ezhumalai, Karunanidhi, Kyoshi Tamilarasan, master Selvakumar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கு பரிசு கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. மாணவ மாணவிகளின் இந்த உலக சாதனையை காண வந்திருந்த பெற்றோர்கள், பயிற்சியாளர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் கைத்தட்டி மாணவ மாணவிகளை உற்சாகப்படுத்தினார்கள். காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.